வணக்கம். நம்ம சேனல்ல இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த இடம் எண்பது சென்ட் இருக்கு. அதுவும் ஃபுல் அண்ட் ஃபுல் விவசாயம் பார்க்குற மாதிரி ஒரு சூப்பரான லொக்கேஷன்ல சூப்பரான தண்ணி வசதியோட அமைஞ்சிருக்கிற இடம் தான் இது. இந்த இடம் எண்பது சென்ட் சொன்னோம். இது ஃபுல்லாவே சேல்ஸுக்கு இருக்கு. இந்த இடத்த பத்தி இந்த வீடியோ ஃபுல்லா பார்க்கலாம். தண்ணி வசதி நம்ம சொன்னதை விட அதிகமாவே இந்த இடத்துல இருக்கும். அதுவும் இந்த வெயில் காலத்துல. ஃபுல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டன் ஆன்ல வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். பயன்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம இந்த வீடியோ பார்ப்போம் வாங்க. நம்ம பார்க்க போறது இந்த இடம் தான். இந்த இடம் பார்த்தீங்கன்னா இந்த பாதைக்கு ரைட் சைடும் சரி, இந்த பாதைக்கு லெஃப்ட் சைடு இருக்கிற பங்கும் சரி, இந்த ரெண்டு பங்கும் சேர்த்து தான் எண்பது சென்ட் இருக்கு. இந்த எண்பது சென்ட் ஃபுல்லாவே சேல்ஸுக்கு தான். இந்த இடத்துல மிக முக்கியமான பங்கு இந்த வெயில் காலத்துலயும் நல்ல தண்ணி வசதி இருக்கும். அது மட்டும் இல்லாம கரண்ட் மோட்ரு, ஆயில் மோட்ருன்னா கூட யோசிக்கலாம். நம்மளுக்கு இது கரண்ட் மோட்ரு. நீங்க சுவிட்சை போட்டதும் தண்ணி ஆட்டோமேட்டிக்கா பாயும். நீங்க அதை பக்குவமா நின்று பாய்ச்சா போதும். இந்த இடத்துல இருந்து குளத்து வழியா தண்ணியும் வரும். இந்த கால்வா மாதிரி சின்ன சின்ன இது இருக்கு பாத்தீங்களா, இந்த மாதிரி சின்னதா நமக்கு தண்ணியும் குளத்துல இருந்து வரும். அது மட்டும் இல்லாம இந்த இடத்துக்கு பக்கத்துலதான் ஒரு பெரிய குளமே இருக்கு. அது வீடியோவோட கடைசிலையும் பார்க்க முடியும். நம்ம இந்த இடத்துல கிணறு இருக்கு. இந்த கிணத்தை பத்தியும் இப்ப நம்ம பார்த்துருவோம். நம்ம இடத்துல உள்ள கிணறுல பாத்தீங்கன்னா ரெண்டு பங்கு இருக்கு. அதுல மேல் பாகம் தான் நம்ம இடம். இந்த இடத்துல நம்ம தண்ணி பாய்க்கிறது எப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டுக்குமே சர்வீஸ் தனித்தனி ரெண்டு பங்குங்கிறதுனால உங்களுக்கு ஒன்றும் இன்னொருத்தருக்கும் ஒன்றும் இருக்கு. நம்ம நம்ம பாக்ஸை ஓப்பன் பண்ணி சுவிட்ச் ஆன் பண்ணி விட்டா போதும், தண்ணி ஈஸியா பாயும். தண்ணி பாய்க்கிறதும் அவ்வளோ ஸ்ட்ரகிள் இல்லை. ஏன்னா இதுல மல்டிபிள், அதாவது நிறைய பேருக்கு சம்மந்தப்பட்ட கிணறு இல்லை. எடுக்கிறவங்களுக்கும் இந்த இடத்துக்கு பக்கத்துல உள்ளவங்களுக்கு மட்டும்தான் இந்த கிணறு பாத்தியப்பட்டது. இப்போ நம்ம மாவட்டத்துல நல்ல அனல் பறக்கிற மாதிரி வெயில் அடிக்கி, இந்த வெயில்லையுமே தண்ணி இந்த அளவுக்கு இருக்கு. ஸோ பக்கத்துல உள்ள குளத்துலையுமே ஃபுல் குளம் தண்ணி இருக்கு. இது எல்லாமே சாரல் மழையில பெஞ்ச மழை தண்ணி தான். இந்த அளவுக்கு நம்மளுக்கு செழிப்பா இருக்கு இந்த வருஷம். இந்த வயல் எங்க இருக்குன்னா நம்ம தென்காசி மாவட்டம் இருக்கு பத்திலா, அதுல இருந்து கொஞ்சம் தூரத்துல கீழப்பாவூர்னு ஒரு ஊர் இருக்கு. இந்த கீழப்பாவூர்ல இருந்து சுரண்ட போற வழியில ரைட் சைடு திரும்பினா தார் ரோட்ல இருந்து நமக்கு ரெண்டாவது வயலா இருக்கு. ரைட் சைடு குளம், லெஃப்ட் சைடு இடம். சூப்பரான லொக்கேஷன். ரேட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு குருணிக்கு எட்டு சென்ட் கணக்கு வரும். அப்போ பத்து குருணி இருக்கு, எண்பது சென்ட் ஆச்சு. மொத்தம் இருபத்தஞ்சு லட்சம் ரூபா கேட்குறாரு. பேச்சுவார்த்தைக்கு உட்படுவதுதான். நேர்ல வந்து உட்கார்ந்து பேசினா கம்மி பண்ணி பேசலாம், வாங்கிக்கலாம். நல்ல வயலு, விட்டுறாதீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you, thank you all, bye.